ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது நம்ம சைதை துரைசாமியோட அவங்க மகன் வெற்றி துரைசாமி இறந்துட்டார். என்ன காரணம் என்னன்னு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அவருடைய இறப்பில் பல்வேறு விதமான மர்மங்கள் வந்து நிகழ்ந்ததாக சொல்கிறாங்க. அது என்னென்ன மர்மங்கள்லாம் நிகழ்ந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வெற்றி துரைசாமியோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வெற்றி துரைசாமியை எந்த அளவுக்கு தெரியும், அதுவும் இல்லாமல் வெற்றி துரைசாமியை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிந்ததுன்னா அதையும் மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்ம வெற்றி துரைசாமியோட மர்மத்தில் ஏதோ அவர் இறப்பில் சில விதமான மர்மங்கள் நிகழ்கிறதா சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி வந்து ரொம்பவும் நம்ம வெற்றி துரைசாமியை மிஸ் பண்ணுறாங்க. அவங்க நேற்று நம்ம நியூஸில் கூட பல இடத்துல பார்த்துருப்போம். அவங்க அம்மா வந்து ரொம்பவும் ரணகலமாக வெற்றி வெற்றி வெற்றின்னு அந்த அழுத அழுவாச்சி நம்ம காதை கிழிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அப்படி ஒரு பாசமுள்ள தாயை எப்படி இதாகுச்சு, அவங்க மகன் மேலே அவ்வளோ ஒரு உருக்கமாக இருக்காங்க, அவங்க எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு இதாகவே இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியாக வாழ்ந்து வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வெற்றி துரைசாமி வந்து நிறைய இடத்துல நிறைய விதமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளெல்லாம் நம்ம வெற்றி துரைசாமி வந்து உருவாக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் என்னென்னா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கேரக்டர் நம்ம வெற்றி துரைசாமிக்கு இருந்தது. அதே மாதிரி அவங்களுடைய அப்பா சைதை துரைசாமி செய்த அனைத்து பணிகளையும் நம்ம வெற்றி துரைசாமியும் தொடர்ந்து செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையும் இருந்திருக்கு. அதனால் அவர் ஒரு படமும் இயக்கியிருக்கிறாரு. அந்த படம் ஓரளவுக்கு வெற்றி படமாக இருக்குது. என்றாவது ஒரு நாள் அப்படிங்கிற படத்தை இயக்கி அந்த படத்தையும் ரிலீஸ் செய்திருக்கிறாரு நம்ம வெற்றி துரைசாமி. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருமே நம்ம வெற்றி துரைசாமியை ரொம்பவும் மிஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சிவகுமார் சார் அவருடைய ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் போய் நம்ம வெற்றி சைதை துரைசாமிக்கு வந்து ஆறுதலாக சொல்லியிருக்காங்க. ஒரு மகனை இழந்து வாடும் அவர்களுக்கு நம்ம சிவகுமார் சார் போய் ஆறுதலாக அவர்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருந்தார். அதே டைமில் நம்ம சூர்யா சாரும் அவர்கள் போய் அவர்களுடைய இரங்கலை தெரிவித்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல நடிகர்களும் அரசியல்வாதிகளும் நம்ம வெற்றி துரைசாமிக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். அதே டைமில் நம்ம வெற்றி துரைசாமியோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது, அவங்களுடைய குடும்பத்தை பற்றியும் அவர் என்னென்னத்தெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தார். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய நடிகர் அஜித்தோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னா வெற்றி துரைசாமியை தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு. ஆனால் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், நடிகர் அஜித்துக்கு வந்து யாருமே ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வெற்றி துரைசாமி வந்து அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றி துரைசாமி வந்து இமாச்சல பிரதேசத்திற்கு லொக்கேஷன் பார்ப்பதற்காக தான் சென்றிருக்கிறாரு. அப்படியே அவருடைய ஃப்ரெண்டு கோபிநாத் கூட்டிக்கிட்டு நம்ம லொக்கேஷன் பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமாக அங்கே ஏதோ பாறை வந்து கார் மேல் பட்டுட்டதாகவும் அந்த கார் வந்து விபத்துக்குள்ளானதாகவும் பல்வேறு தகவல்கள் இருக்குது. அதே டைமில் அவருடைய கார் டிரைவர் வந்து ஏதோ திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்ததாகவும் அதனால் அந்த கார் விபத்துக்குள்ளானதாகவும் பல்வேறு வதந்திகள் கிளம்பிட்டுருக்கு. அதே டைமில் அங்கே ஏதோ ஒரு கல் வந்து இதாகி வந்ததாகவும் அதனால் அந்த கார் விபத்துக்குள்ளானதாகவும் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. நம்ம வெற்றி துரைசாமியோட இறப்பில் பல்வேறு விதமான மர்மங்கள் நிகழ்வதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவர் மற்ற 2 பேரோட உடல் அங்கேயே உடனே ஒரு 5 நிமிடங்களுக்கு உள்ளாகவே அங்கிருந்தவர்கள் வந்து காப்பாற்றி அவர்களை உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியது. ஒருவர் வந்து இல்லை, நாங்கள் 3 பேர், கோபிநாத் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் 3 பேர் காரில் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எங்கே இன்னும் 2 பேர் தான் இருக்கீங்க, இன்னும் ஒருத்தரை காணோம் அப்படின்னு நம்ம வெற்றி துரைசாமியை உடலை அதுக்கப்புறம் தேடும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவர் என்ன ஆனார், எப்படி அவர் இருந்தார், சீட் பெல்ட் அணிந்திருந்தாரா அணியலையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. அவருடைய உடல் எப்படி திடீரென அங்கே இருந்தது, இவர்களுடைய உடலை உடனடியாக மீட்கப்பட்ட அங்கே இருந்த அது வந்து ஒரு விபத்துக்கு அதிகம் விபத்து நடக்கக்கூடிய ஒரு பகுதியாமாம். அந்த பகுதியில் அடிக்கடி இந்த மாதிரி விபத்துக்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னும், அதனால் நான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் டக்குன்னு போய் எல்லாரும் அந்த இதை வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவருடைய உடல் திடீரென்று அப்படி அந்த இடத்தில் கிடைக்காத இவங்க 2 பேர்த்தையும் மீட்க அங்கே பக்கத்தில் இருந்த பொதுமக்கள் மீட்டவுடன் இவருடைய உடல் மட்டும் எப்படி கிடைக்காம போனது அப்படிங்கிற பல்வேறு வதந்திகள் வந்து கிளம்பியிருக்கு. அப்புறம் அந்த கார் இதான இடத்துல ஒரு பாறையில் ஒரு மூளையோட இது கிடைத்ததாகவும் அதை வைத்து அவர்களுடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட் ரிசல்ட்டில் அது வந்து ஒரு அந்த டெஸ்ட்டு ரிசல்ட்டில் நம்ம இவங்களுடைய, அதாவது நம்ம வெற்றி துரைசாமியோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட டிஎன்ஏவும் ஒத்து போகுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அது எதுவும் ஒத்து போகாததுனால அதுக்கப்புறமேட்டுக்கு பல்வேறு பரிசோதனைகளெல்லாம் செஞ்சு எப்படி இவ்வளோ தூரம் 3 கிலோமீட்டர் தூரம் வந்து அவருடைய பாடி அவ்வளோ தூரம் போனது, அதுவும் இல்லாமல் அவருடைய பாடி இவ்வளோ நேரமாக 8 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் எப்படி இதாச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு வதந்திகள் வந்து கிளம்பிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் கின்னார் மாவட்டத்தில் சென்னையில் முன்னாள் மேயர் நம் சைதை துரைசாமியின் மகன் சுற்றுலா சென்ற போது காணாமல் போனதாகவும், அதுவும் மேலும் அவருடைய பயணித்த கார் பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமையில பாக்காங் நல்லா அருகில் சட்லஸ் ஆற்றில் கவிழ்ந்தது அப்படின்னும், அந்த சம்பவத்தில் கார் ஓட்டுநர் நீரிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார் என்றும் அவரது பெயர் தன்ஜின் என்றும் தெரிவித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃப்ரெண்ட் கோபிநாத்தும் காயமடைந்து அவரும் மீட்கப்பட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வராங்க. அதே டைமில் அப்போ காயம்பட்டு அடிபட்டு இருந்தப்ப நாங்கள் காரில் 2 பேர் மட்டும் வரல, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தரும் வந்திருந்தார், வெற்றி துரைசாமி வந்திருந்தார். அவரையும் எப்படியாவது மீளுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பொதுமக்களிடம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த இந்த கார் 200 மீட்டர் ஆழத்தில் சட்லஸ் நதியில் விழுந்தது என்றும், இதில் வந்து வெற்றி துரைசாமியின் மற்றொரு பயணி பற்றியும் இந்த எந்த ஒரு குறிப்பும் கிடைக்காம 8 நாளாக அவரை தேடும் பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க. தீயணைப்பு துறையினரும் அங்கே உள்ள ஐஏஎஸ் பல்வேறு அதிகாரிகளும் தேடிட்டு இருந்தாங்க. அதே டைமில் யார் இவர், எப்படி இந்த கார் ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அங்கே இருக்கிற பொதுமக்களிடம் எழும்போது அதுக்கப்புறம் தான் தெரிந்தது முன்னாள் அமைச்சரோட மகன்தான் இவர் வெற்றி துரைசாமி அப்படிங்கிறதும். அதுக்கப்புறம் தெரிய வந்து அங்குள்ள போலீஸாரும் வந்து இவர் உருவாக்கிய இவருடைய ட்ரஸ்ட் மூலிமா தான் உருவாக்கிய அவர் தான் அந்த அதிகாரி என்றும், அப்புறமேட்டுக்கு அவர் ரொம்பவும் தேடும் பணியில் ரொம்ப தீவிரப்படுத்தினார் என்றும் சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்கெல்லாம் தேடுறதுக்கு ரொம்பவும் தாமதமாகுது அப்படின்னு நம்ம சைதை துரைசாமி வந்து விபத்து நடந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல என் வெற்றி அவருடைய மகன் வெற்றி துரைசாமியை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் எனவும் சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி வந்து தெரிவித்திருந்தார். இதனை கின்னார் துறை ஆணையர் வந்து அமித்குமார் வந்து சர்மாவுக்கும் செய்தியாளர்களிடமும் உறுதிப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் துரைசாமியும் தனது மகளை கண்டுபிடிக்க உதவுமாறு உள்ளூர் மக்களிடமும் வந்து வேண்டுகோள் விடுத்திருந்தார் நம்ம துரைசாமி ஐயா அவர்கள். இந்த விபத்தினை தொடர்ந்து தேடுதல் குழுக்கள் வந்து ஆற்றங்கரையில் ஒரு சடலத்தை எச்சங்களை வந்து அந்த இடத்துல கண்டுபிடித்தாங்க. மேலும் அதோட டிஎன்ஏவை பிரித்தெடுத்து அது பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைத்தாங்க. அதற்கப்புறம் நம்ம வெற்றி துரைசாமியினோட குடும்பத்தில் இருந்தும் டிஎன்ஏவையும் அதுவும் ஒற்று போகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அதற்கும் அதற்கும் எச்சங்கள் வந்து ஒற்று போகாததுனால அதுக்கப்புறம் தேடுதல் பணியை இன்னும் தீவிரப்படுத்தி தேடினார்கள். தேடுதல் வேட்டைக்கு பிறகு அதற்கப்புறமேட்டு 8 நாள் கழித்து தீயணைப்பு படையினர்கள் வந்து அவருடைய உடலை வந்து மீட்டனர். அதில் மீட்டு அதற்கப்புறம் நம் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டார்கள். இப்படிப்பட்ட நம்ம வெற்றி துரைசாமியின் உடல் இப்படி கிடைத்தது. ஆனால் அவர் இறந்திருப்பார் அப்படிங்கிற நோக்கத்தில் யாரும் தேடவில்லை. அவர் எங்கேயாவது இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவருடைய உடல் இப்படி கிடைத்தது. எல்லோரும் ரொம்ப வருத்தத்திற்குள்ளானாங்க.
நம்ம வெற்றி துரைசாமி ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் ஒரு நல்ல இயக்குனர், நல்ல ஒரு கல்வியாளர், புகைப்பட கலைஞரும் கூட, பைக் ரைடரு, அந்த அளவுக்கு எல்லா ஒரு துறையிலையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இறங்கி செய்யக்கூடியவர் தான் நம்ம வெற்றி துரைசாமி. அதே டைமில் நம்ம சைதை துரைசாமி வந்து சொல்லியிருக்காரு, போக வேணாம் அப்படின்னு நான் சொன்னனே, நீ கேட்காம போய் இந்த நிலைமையில வந்து கடைசியில் என்னை விட்டு இப்படி சென்றுட்டியே அப்படின்னு சொல்லி அந்த அழுத காட்சிகள் நம் மனதை ரணகலமாக்குற அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு அதுவும் நம்ம வெற்றி துரைசாமியோட அம்மா அழுத காட்சிகளை பார்க்கும்போது நம் யாராக இருந்தாலும் ஒரு தாயோட இதை ஃபீலிங் அந்த அளவுக்கு இருந்தது. நம்ம ஏன் அறியாமல் அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்காக நம் மனதை அனைத்தையும் ரணகலமாக்குற அளவுக்கு இருந்தது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.